ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel Mughil's diary in America. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம்.
My son Algiers a lot.
ஆதிமா, Hi. நாங்க எங்க போறோம்? india போறோம். ஏ அப்பாவை மட்டும் இங்கே கழட்டி விட்டு போறோமா? கிளப்பல, நாங்க மட்டும் travel பண்றோம். கணவருக்கு கடமைகள் நிறைய இங்க இருக்கிறதுனால நானும் என் பையனும் மட்டும்
வாங்க பாரு ஹாலோவின்
Yes, they are huge.
பாத்தியா?
Look at this in big one. They are big.
மாமன்ஸ் and travel மாதிரி தான் இது வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ட்ரிப் எங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத இந்த vlogல ஃபுல்லா பாருங்க. இப்போ பேயான்ல இருந்து கிளம்பி நாங்க வந்து நியூயார்க் ஏர்போர்ட், JF Kennedy தானப்பா? ஜான் எஃப் கென்னடி, JFK ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிட்டே இருக்கோம். எட்டியார்ட் ஃப்ளைட்டு தான் நம்ம வந்து இன்னைக்கு புக் பண்ணியிருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 24 hours travel. Okay, 3 o'clock flight. நாங்கள் வந்து ரொம்ப பொறுப்பாக 10:30க்கே காலையில் கிளம்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக போயிட்டு கொஞ்சம் ஹரிபரி இல்லாமல் வந்து கிளம்பணுன்னு. ஆனால் அங்கே போயிட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரில. ஃப்ளைட்டு டிலே இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குதா அப்படின்றதெல்லாம் போக போக தான் பார்க்கணும். ஆனால் நம்ம கடமையை நம்ம கரெக்டாக பண்ணணும்னு கிளம்பிட்டோம். நீ நானும் மேட்சிங்ப்பா, ஜாக்கெட் ட்ரெஸ். ஐயோ அப்பா அம்மா மேட்சிங் நல்லா இருக்கா? ஓ அவன் இல்லைன்னு வேற பஞ்சாயத்து பண்ணுவான், மறந்து போயிட்டேன். ஸோ ஆமாங்க, நாங்கள் வந்துட்டு நானும் என் பையனும் ஒரு மாதம் வந்துட்டு இந்தியாவுக்கு ஒரு குட்டி பிரேக் எடுத்து india போகிறோம் வெக்கேஷனுக்கு. போயிட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சடனாக தாங்க பிளான் பண்ணோம். ஒரு 1 மந்த் முன்னாடி பிளான் பண்ணி ஸ்கூலெல்லாம் கட் அடிச்சுட்டு தான் கிளம்பி போகிறோம். இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளேயே வந்தாச்சுங்க. நம்ம டெர்மினலை நோக்கி இப்போ போய்க்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ நம்ம டெர்மினலுக்கும் வந்தாச்சுங்க, வந்து இறங்கியாச்சு. இப்போ நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்து கார்லேருந்து வந்து அன்லோட் பண்ணி திரும்ப இந்த வந்து ட்ராலியில் வந்துட்டு எல்லாத்தையும், லக்கேஜ் ட்ராலி இருக்கு இல்லையா, இதில் நம்ம லக்கேஜ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராலி வந்து ஃப்ரீயாலாம் எடுக்கவே முடியாதுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம வந்து கிரெடிட் கார்டு இல்லை டெபிட் கார்டு இல்லை கேஷு எப்படி வேணால் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம எல்லாம் பே பண்ணிட்டு தான் இந்த கார்ட் வந்து எடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம பே பண்ணிவிட்டு இதுக்கு வந்து $5 வந்து பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம பே பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம கார்ட்டில் வந்துட்டு நம்ம லக்கேஜ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு உள்ளே போயிட்டே இருக்கோம் செக்இன்காக.
இதுதான் நியூயார்க்ல இருக்க JFK ஏர்போர்ட்டோட எங்க டெர்மினலோட ஓவர் வியூங்க. ஒரு குட்டி கிளிம்ஸ் தான் இது. ஃபுல்லாலாம் வந்துட்டு உள்ள போயிட்டு கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ நாங்க வந்து ரொம்பவே சீக்கிரமா வந்துட்டோமா, ஸோ வந்துட்டு எங்களுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க க்யூவில். ஆனாலுமே வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ற மாதிரி இருந்துச்சு. போயிட்டு க்யூவில் நின்று வெயிட் பண்ணி நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து செக்இன் பண்ண வேண்டியதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இது சென்னையிலுமே இருக்குங்க. நம்ம லக்கேஜ் எல்லாம் வந்துட்டு சேஃபாக வந்து இந்த மாதிரி வந்து ஏர்போர்ட்டில் பே பண்ணி நம்ம ரேப் பண்ணிக்கலாம். லைக் நம்ம ஏதாவது வந்து உடஞ்சிரும், அடிபட்டுரும், அந்த மாதிரியான திங்ஸ் ஏதாவது இருக்குது, கொஞ்சம் சேஃபாக போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னா வந்துட்டு இங்கே நம்ம பே பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் ரேப் பண்ணி கொடுத்துருவாங்க. சேஃபாக வந்துட்டு நம்ம லக்கேஜ் வந்து நம்மக்கிட்ட வர்றதுக்கு. இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் இல்லாமல் travel பண்ணுறது. ஃபர்ஸ்ட் டைம் யூஎஸ் வரும்போது சோலோவாக வந்துட்டு மேரேஜ் ஆன புதுசில் நான் தனியாக தான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து தனித்தனியாக வந்து travel பண்ணதே இல்லை, ஒன்றா தான் travel பண்ணுவோம். அதுலேயும் என் பையன் பிறந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு தனியாக அனுப்புகிறாரா அவங்க டேடி. அதனால வந்து இவங்க பாச போராட்டம் வந்து தாங்கவே முடியல அன்னைக்கு. இது வந்துட்டு எங்களுக்கு புதுசா இருந்ததுங்க. நாங்க ஆல்ரெடி வந்து ஆன்லைன்ல செக்இன் பண்ணிட்டு தான் போனோம்.
சூஸ் பண்ணி எத்தியா?
நம்ம செக்இன் பண்ண பார்கோட வந்துட்டு நம்ம ஐ மீன் அந்த போர்டிங் பாஸ் இருக்கும் இல்லையா? அத ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம லக்கேஜுக்கு தேவையான டேக்லாம் வந்துட்டு இதுலயே வந்துருது. போர்டிங் பாசஸ்லாம் இதுலயே பிரிண்ட் ஆகி வந்துருது. அங்க இருக்க ஸ்டாஃப்ஸ் மட்டும் ஹெல்ப் பண்றாங்க. ரொம்ப ஈஸியாவே இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருதுங்க. நாங்க வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் travel பண்றதுனால இப்பதான் இத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோமா. இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு மேனுவலா போயிட்டு இன் பர்சன் தான் வந்துட்டு எல்லாமே பண்ணுவாங்க. இப்ப பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து எல்லாமே ரெடியா இருக்கு. நம்ம லக்கேஜை எடுத்து உள்ள போட்டோம்னா வெயிட் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு உள்ள போயிருது. லைக் ஆனா வந்து ஹெல்ப்புக்கு மட்டும் ஒரு ஸ்டாஃப் வேணும்னா நம்ம கூட வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஸோ நம்ம லக்கேஜ் எல்லாத்தையும் இப்போ ட்ராப் பண்ணிட்டோங்க. இப்போ கேபின் பேக்கை மட்டும் தூக்கிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து இப்போ செக்யூரிட்டி செக் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதான். நான் ஆல்ரெடியே சொன்னேன் இல்லையா, இவங்க பாச போராட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதே தாங்க இப்பயும் நடக்குது. அஃப்கோர்ஸ்ங்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. தனியாக travel பண்ணுறோம், எல்லாரும் family யாக 3 பேரும் போனால் நல்லாயிருக்கும் அப்படியெல்லாம் வந்துட்டு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. பட் இங்கே இருக்க சுச்சுவேஷனுக்கு நம்ம இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி போல்டாக தைரியமாக ஃபேஸ் பண்ணி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே இப்போ செக்யூரிட்டி செக்இன்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோங்க. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் தான் இது ஃபுல்லாகவே. அஃப்கோர்ஸ் ஏர்போர்ட்னாலே அப்படி தானே இருக்கும். அதே தான் இதுக்குள்ளேயும் நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. அப்படியே வந்து நாங்கள் நிறைய, எங்களுக்கு வேறு வெயிட்டிங் டைம் வந்து நிறையவே இருந்துச்சுங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு உள்ளே வந்துட்டோம். அதனால வந்து நிறைய டைம் இருந்ததுனால சுற்றி ஏர்போர்ட் எல்லாம் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம் நானும் என் பையனும் மட்டும். அப்படியே இங்கே நடந்து வரும்போது பார்த்தோன்னா, இங்கே கிட்ஸுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு ப்ளே ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்களா. நம்ம பையன் என்ன பண்ணுவான் பார்த்ததும் அதில் போய் விளையாடிட்டு வராமா அப்படின்னா, அப்பாட்ட வேற இருந்து நம்ம பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டோமா, இப்போ அவன் எது கேட்டாலும் ஓகே சொல்லியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி போடா மகனே நிறைய டைம் இருக்கு, நீ எவ்வளோ நேரம் வேணா ஹாப்பியாக விளையாடிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். லெகோ பிடிக்காத கிட்ஸ் யார் இருப்பாங்க? இந்த கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இந்த ஏர்போர்ட்டில் என்னென்ன பண்ணி இவங்களை வந்துட்டு நம்ம எங்கேஜிங்காக வச்சுக்க முடியுமோ அது எல்லாத்துக்கும் வந்துட்டு இங்கே இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து எல்லாத்தையும் பண்ணி வச்சுருந்தாங்க. சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்து விளையாடிட்டு நம்ம அப்படியே வந்து போக வேண்டியதான். அட்லீஸ்ட் ஒரு 1 hour முன்னாடியாவது நம்ம டெர்மினலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடியே வந்துட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா வந்துட்டு நம்ம தனியாக travel பண்ணுறதுனால முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு டைமுக்கு அந்தந்த இடத்துக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பிளான்டாக தான் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அங்கேருந்து கிளம்பி அப்படியே வந்தாச்சுங்க. வழியில் நிறைய டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ்லாம் இருந்துச்சு. விதவிதமாக வந்துட்டு இந்த மாதிரியான கேண்டி ஷாப்ஸு, அப்புறம் அதோட டாய்ஸு அந்த மாதிரி இருந்துச்சா, அது எல்லாத்தையும் வந்து ஜாலியாக பார்த்துக்கிட்டே என் பையன் வந்துட்டு இருந்தான். நான் ஆல்ரெடியே சொன்னேன் இல்லையா, நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படியும் எங்களுக்கு ஃப்ளைட் ஏறி சாப்பாடு கொடுக்க ரொம்ப லேட் ஆயிரும். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட்டு கிளம்புனோமா, ஆல்மோஸ்ட் ஒரு 1 o'clock ஆயிருச்சு. ஸோ லைட்டாக ஏதாவது சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த பேக்கரியில் வந்து என் பையனுக்கு ஒரு மஃபின்ஸ் மாதிரி வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து மெக்டானல்ட்ஸில் இந்த பர்கர் வாங்கி வந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டு எவ்வளோ லேட் ஆகுமோ சாப்பிட கொடுக்க பசி தாங்காதே நமக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டெர்மினலுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் நம்ம போக போகிற ஃப்ளைட்டு பார்த்தீங்களா? எத்தியாடில் தானங்க நம்ம travel பண்ண போகிறோம் இன்னைக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 hours journey இருக்குது நமக்கு இந்த ஃப்ளைட்டில் தான் இன்னைக்கு.
இப்போ இந்த ஃப்ளைட்டுக்கு போயிட்டு வந்தோம். தென் ஃப்ளைட் ஆயிட்டு india போகிறோம்.
இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே, half an hour to 45 மினிட்ஸாவது wait பண்ணியிருப்போம். ஏன்னா நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம் இல்லையா. ஸோ இப்போ வந்துட்டு போர்டிங்க்கு வந்துட்டு லைன் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நம்ம வந்து கிட்ஸ் இருந்தால் வந்துட்டு தனியாக வந்துட்டு ஒரு க்யூ இருக்குது, அதில் போயிடலான்னு சொல்லி அங்கே இருந்தவங்க வந்துட்டு எங்களை கைட் பண்ணாங்களா. ஸோ எப்பயுமே வந்துட்டு வீல் சேருக்கு தானே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஸோ வீல் சேரில் இருக்கிறவங்க எல்லாரும் போனதுக்கப்புறம் வந்து செகண்ட் வந்து கிட்ஸ் இருக்கிறவங்க எல்லாரையும், கிட்ஸ் பேபிஸ் இருக்கிறவங்க எல்லாரையுமே அனுப்புனாங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து க்யூவில் நின்று முன்னாடியே வந்துட்டு வந்தாச்சு. என் பையனை காமிச்சு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம லைனை க்ராஸ் பண்ணி வந்துட்டோம்.
ஸோ ஃபைனலி ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டோம். அப்பா இல்லாமல் ஃபஸ்ட் டைம் travel பண்ணுறோம். ஏன் ஆதிமா? நான் ஆதி மட்டும் கொஞ்சம் சேடாக இருக்குது. அப்படி மூஞ்சில் தெரியுதா? தெரியாத மாதிரி இருப்போம் நாங்கள். ஸோ நானும் என் மகனும் மட்டும் இந்த travel. ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு, சீட்டை பிடிச்சி உக்காந்தாச்சு, விண்டோ சீட். ஸோ அவ்வளோதான்.
Ma,
இதுக்கப்புறம் ஃப்ளைட் எடுத்தாங்கன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ma,
இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ma, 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 ma.
வழக்கம் போல தான் ஒரு pouch, ஒரு பேக் ஒன்று வச்சுருக்குறாங்க. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சம்
எங்க இல்ல, அது எங்க இருக்கு?
ஹேண்ட் க்ரீம், அப்புறம் இயர்பட்ஸ், அப்புறம் ஐ மாஸ்க்கு, தூங்குறதுக்காக போட்டுக்கிறதுக்கு ஐ மாஸ்க், அவ்வளோதான்.
அது அது
ஒன் ஹெட்ஃபோன்ஸ், இதெல்லாம் தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே டிவி இருக்குது. நம்ம வேணும்னா என்னென்ன மூவிஸ் இருக்குன்றத ஃப்ளைட்டு கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு தேடலாம். என் பையன் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டான், என்ன மூவி இருக்குது. இங்கே ஏரோஸ்டஸ் வேறு. என் பையனை பார்த்தோன்னே ஸ்நாக்ஸ், கிட்ஸுக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, கொண்டு வந்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. தம்பி அதெல்லாம் பொத்தி பொத்தி வச்சுன்னு அடுத்த மூவியோட ஸ்நாக்ஸோட இந்த ஃப்ளைட் ட்ரிப்பை என்ஜாய் பண்ண போகிறான் ஆதிமா. இல்லடி? Happy journey Aadhima.
Happy birthday, Ma.
Thank you Aadhima.
Welcome. Oh, yep.
Indicate the direction to the exits.
Aadhima
Your nearest exit may be behind you.
Hi.
லாலிபப்போட sir start பண்ணிட்டாரு ஜேர்னியை.
In an emergency, the floor
நம்ம எல்லாரும் வந்து நல்லா சீட்டில் வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளைட் அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. என்னதான் ஆல்ரெடி ஃப்ளைட்டில் போயிருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போகிற மாதிரியே எப்போவுமே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். எப்போவுமே வந்துட்டு இந்த குழந்தைங்களை கூப்பிட்டு போகும்போது ஒரு டிப்ஸுங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காது வந்து அடைக்கும் இல்லையா டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் அப்போ வந்து லாலிபாப்ஸ் கொடுத்தா அந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாங்கள் எப்போல்லாம் travel பண்ணுறோமோ அப்போல்லாம் வந்துட்டு என் பையன் கையில் ஒரு லாலிபாப்பை கொடுத்து உட்கார வச்சிடுறது. ஸோ அது நல்லாவே ஒர்க் ஆகுதுங்க. இந்த ஃப்ளைட்டில் வந்து இயர்பட்ஸுமே கொடுத்துருந்தாங்க. நம்ம வேணும்னா அதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு இந்த ஒரு பவுச் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. கிட்ஸுக்காக கொடுப்பாங்க போல இருக்கு இது. இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில், அப்புறம் ஒரு கலரிங் புக்கு, அப்புறம் வந்து கொஞ்சம் கலரிங் பென்சில்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க.
வாயில லாலிபாப்பு, கையில் பாரு கலரிங் புக்கு, காதில் ஹெட்ஃபோன்ஸு, இந்த பக்கம் வந்து மூவி ஓடுது. அவ்வளோதான். ஃப்ளைட் ட்ராவலை என்ஜாய் பண்ணான்றா, என்ஜாய் பண்ணுறான்டா ஆதி. காதில் விழாத மாதிரியே உட்காந்துருக்குறானே.
ஆதிமா.
இப்போ கரெக்டாக செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு முக்கியமான வேலை என்னென்ன மூவிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணுமே. ஏன்னா இந்த லாங் ஜேர்னியில் ஏதாவது ஒரு மூவியாவது பார்த்தா தான் நமக்கு டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி tamil மூவி என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா அமரன், பிளடி பெகர், மெய்யழகன், அதுக்கப்புறம் வந்து சட்டம் என் கையில் அப்படின்னு ஒரு மூவி இருந்துச்சு. ஸோ 3 மூவி இதில் பார்த்தது தான். சரி ஏதாவது ஒன்று வந்து செலக்ட் பண்ணி போடலாமேன்னு அப்படியே சைடில் போட்டு விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். மெய்யழகன் மூவி தாங்க ஃபஸ்ட்டு போட்டேன். ஃபீல் குட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ஃபீல் குட் மூவியோடு வந்துட்டு இந்த ஃப்ளைட் ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணேன் நான்.
கொடுத்தாங்கல்ல.
ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டு கிட்ஸ் மீல் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. இந்த மாதிரி வந்து செம்ம அட்ராக்டிவாக கொடுத்துருந்தாங்க. இந்த பேட்மேன் தீமில் வந்து பேட்மேன் சூப்பர்மேன் தீமில் வந்துட்டு என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஆப்பிள் ஜூஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு யோகட், ஸ்ட்ராபெரி யோகட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சாக்லேட் மூஸ் கேக்கு டெசர்ட்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பன்னு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு கிராக்கர்ஸ், அது கூட சீஸு, அப்புறம் பன்னுக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு பட்டர், அந்த மாதிரி வந்து எல்லாமே இருந்துச்சு. கூட வந்து ஒரு ட்ரீட், சாக்லேட் ட்ரீட், இந்த மில்கி வே சாக்லேட் இருந்துச்சு. இதோ இதுதாங்க சீஸ், அந்த அதுக்கப்புறம் இது பட்டர். இது கூட வந்துட்டு மெயின் கோர்ஸ்க்கு வந்துட்டு என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னா,
அதுக்கப்புறம் இதுல pasta, meat balls, pasta. Wow, செம்ம எம்மி ஃபுட் ஆதிக்கு.
கேக் வேணும், கேக் வேணும்.
கட்லரிஸ், அப்புறம் ஒரு கட்லரிஸ். செம்மையா இருக்குதுடா இந்த கிட்ஸ் மீல்.
ஓப்பன் பண்ணோம்.
ஓப்பன் பண்ணு. என்ன பண்ணவா? கீழே போட்டுறாத.
உள்ள.
வாவ், டிஷ்யூ இங்க வச்சுக்கலாம். வேணுமா ஆதிமா? Enjoy your meal.
Okay, Ma. My basic.
அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு நமக்கு வந்து மீல்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஹேர் ஹோஸ்டஸ் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம சீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து சூப்பராக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னென்ன வந்திருந்தது அப்படின்னா, இந்த பன்னு வழக்கம் போல், அப்புறம் ஒரு சாலட் கொடுத்துருந்தாங்க, இந்த சிக் பீஸ் சாலட் ஒன்று. அப்புறம் நம்ம டெசர்ட்டுக்கு வந்துட்டு ஒரு இதுவுமே வந்துட்டு ஒரு மூஸ் தாங்க, வெனிலா மூஸ் கேக் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. லைக் சீஸ் கேக் மாதிரி ஃப்ளேவரில் இருந்துச்சு அது. அப்புறம் வந்துட்டு பிரியாணி, சிக்கன் பிரியாணி வந்து கொடுத்துருந்தாங்க. கூடவே வந்துட்டு ஒரு குட்டி வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து பட்டர் அந்த பன்னில் வச்சு சாப்பிட்றதுக்கு. இதுதான் வந்துட்டு இந்த ஃப்ளைட் ட்ராவலில் என்னோட ஃபஸ்ட்டு மீல். கொஞ்சம் பிரியாணி சுமாராக இருந்தாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து இந்த மேப்பையே பார்த்துட்டு இருந்தேன். எப்படா ரீச் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நம்ம வந்து பாதி தூரம் கூட போகல. ஆனாலும் வந்துட்டு நமக்கு எதிர்பார்ப்பு. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வந்துட்டு இந்த மேப்பை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கறதுல நமக்கு ஒரு ஆனந்தம். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் மூவி வந்து கொஞ்ச நேரம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன வேலை? ஃப்ளைட் travel ஃபுல்லாவே இப்படி தானே இருக்கும். சாப்பிட்றது, தூங்குறது, இவ்வளோதான் நமக்கு வேலை. அப்புறம் இன்னும் ஏன்டா முழிச்சிட்டு இருக்க கைப்புள்ள, தூங்கு அப்படின்னு சொல்லி நெக் பில்லோவெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே ஐ மாஸ்க்கு, பிளாங்கெட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பர்ஃபெக்டாக வந்து செட்டில் ஆகிட்டு ஒரு பையன் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு தூங்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 1.5 ஹவர்ஸ் தாங்க தூங்கியிருப்பேன். உடனே வந்து முழிப்பு வந்துருச்சு. மறுபடியும் எழுந்து நம்ம சீக்கிரமா ரீச் ஆயிருவோமோ, ரொம்ப நேரம் தூங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எழுந்து இது எல்லாத்தையும் வந்து எவ்வளோ நேரம் இருக்கு, அப்புறம் இந்த ஃப்ளைட்டோட 360 டிகிரி எல்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்புறம் கொஞ்ச நேரம் மூவி பார்த்து அப்படியே வந்து இந்த டைமை வந்து ஓட்டிட்டு இருந்தேன். என்னடா இது சாப்பிட்றது, தூங்குறது, இந்த டிவியை நோண்டுறதுனே போகுது அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது. இந்த ஃப்ளைட் travel வந்து சரியான போரிங் travel தாங்க எப்போவுமே. இந்த மாதிரி ஏதாவது வந்து கிறுக்குத்தனம் பண்ணி தான் வந்து ட்ராவலை ஓட்டுற மாதிரி இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது மட்டுமே தான் வேலை. அடுத்ததாக வந்து ஸ்நாக் டைமே வந்துருச்சுங்க. நான் போயிட்டு எனக்கு ஒரு டீ வாங்கிக்கிட்டு அப்புறம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க, சிப்ஸு, கொஞ்சம் வந்து டேட்ஸு, அப்புறம் இந்த பிளாக் டீயில் ஊற்றுறதுக்கு வந்துட்டு க்ரீமர்லாம் வந்துட்டு சுகர்லாம் தனித்தனியாக கொடுத்துருவாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இந்த video ரொம்ப லென்த்தாக போகிறதுனால வந்துட்டு இந்த ஃபுல் ட்ரிப்போட video வந்து இதே ஒரே vlogல வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியலைங்க. அதனால வந்து இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த ஃப்ளைட் travel அப்புறம் இந்த ட்ரிப்பில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து வர லாங் வீடியோஸில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். Next USA to India travel part 2 வீடியோவோட உங்களை வந்து சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.